அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சென்ற தொடரில் இஸ்ராவல் மிஹ்ராஜுடைய இஸ்ரா என்ற பகுதியை பார்த்தோம். இதில் மிஹ்ராஜுடைய சம்பவங்கள் பார்க்கலாம். நீங்கள் பார்க்காமல் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் இஸ்ராவுடைய பயணம் பற்றிய பதிவை போட்டுள்ளோம். அதனுடைய லிங்க் தரப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக அந்த வீடியோ பார்த்துவிட்டு இந்த மிஹ்ராஜுடைய சம்பவங்களை பார்த்தால் உங்களுக்கு இலகுவாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் வாங்க இந்த பதிவில் அந்த சம்பவங்களை பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விண்ணுலக பயணத்திற்காக உயர்த்தி சென்றார்கள். அந்த நேரத்தில் அழகிய நறுமணமான ஒரு வாடையை நபி அவர்கள் நுகர்ந்தார்கள். இது என்ன வாடை என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்டபொழுது, இதுதான் ஃபிர்அவ்னுடைய குடும்பத்து பெண்களுக்கு தலைவாரிவிட்டு பெண், அவருடைய கபரில் இருந்து வருகிற ஒரு நறுமணம் என்று கூறினார்கள். அது கஸ்தூரி மணத்தையும் விட மிகவும் அழகாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சம்பவத்தை வினாவிய போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதை கூறி முடித்தார்கள். இவர்தான் மாஷிதா என்றார்கள். இந்த மாசிதா உடைய சம்பவங்களை நாங்கள் அந்த வீடியோவில் போட்டுள்ளோம். அதனுடைய லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் தந்துள்ளோம். இன்ஷா அல்லாஹ் அதை மறக்காம பாருங்க. தொடர்ந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திற்கு உயர்த்தி சென்றார்கள். முதலாவது வானத்தை அடைந்த பொழுது அங்கு வானத்தின் கதவருகே போய் நின்றார்கள். அது தங்கத்திலான் ஆன ஒரு கதவாக இருந்தது. வானத்தில் இருக்கின்ற கதவை தட்டினார்கள். அந்த கதவிற்கு பொறுப்பாக இருக்கிற மலாயிக்கத்துகள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை நோக்கி யார் என்று கேட்டார்கள். அதற்கு நான் ஜிப்ரீல் என்று கூறினார்கள். உங்களுடன் இருப்பவர் யார் என்று கேட்டபொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவர்கள் தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றார்கள். அப்பொழுது இறைவன் அழைத்து வர சொன்னானா என்று கேட்டபொழுது ஆம் என்றார்கள். அப்பொழுது அந்த கதவு திறக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் கூறி மலக்குமார்கள் அவர்களை வரவேற்றார்கள். அவர்கள் முதலாவது வானத்திற்கு சென்றார்கள். அங்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரவேற்பு செய்வதற்காக காத்து கொண்டிருந்தார்கள். அஹ்லன் பி இப்னு ஷாலிஹ் வ நபியு சாலிஹ், சாலிஹான நபியே என்னுடைய மகனே வாருங்கள் என்று அழைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சலாம் கூறி அங்கு சென்றார்கள். அவர்கள் வலதுபுறத்தில் பார்த்து சந்தோஷப்பட்டவர்களாக இருந்தார்கள். இடதுபுறம் திரும்பி கவலைப்பட்டவர்களாக அழுது கொண்டிருந்தார்கள். இது ஏன் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கே அவர்களிடத்தில் நபி அவர்கள் கேட்டபொழுது, இவர்களுடைய உம்மத்துக்கள் வலதுபுறத்தில் சுவர்க்கத்தை காண இவர்கள் சிரிக்கிறார்கள் என்று கூறினார்கள். அதே போன்று இடதுபுறம் அவர்கள் நரகத்தில் இருப்பவர்களை காண அழுகிறார்கள் என்று கூறினார்கள். அதற்கு பிறகு இரண்டாவது வானத்திற்கு அழைத்து சென்றார்கள். அங்கு நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கண்டார்கள்.
என்னுடைய சகோதரரே, அன்பான நபியே வாருங்கள் என்று சலாம் கூறி வரவேற்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது யார் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்டபொழுது, இவர்கள் தான் ஈசா நபியும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாமும் என்று கூறினார்கள். அதற்கு பிறகு மூன்றாவது வானத்திற்கு கொண்டு சென்றார்கள். அங்குதான் ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கண்டார்கள். அவர்கள் அழகிய தோற்றமுடையவர்களாக அங்கு இருந்தார்கள். அவர்களும் நபி அவர்களை பார்த்து, அன்பான சகோதரரே, நபியே வாருங்கள் என்று சலாம் கூறி வரவேற்றார்கள். இவர்கள் யார் என்று நபி அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்டபொழுது, இவர்கள்தான் ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்று கூறினார்கள். அடுத்து நான்காவது வானத்துக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி அவர்களை அழைத்து சென்றார்கள். அங்குதான் ஹஸ்ரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்தை கண்டார்கள். அவர்கள் என்னுடைய சகோதரரே, அன்பான நபியே வாருங்கள் என்று கூறினார்கள். அப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை நோக்கி இவர்கள் யார் என்று கேட்டார்கள். இவர்கள்தான் is Idris அலைஹிஸ்ஸலாம் என்று கூறினார்கள். அடுத்ததாவது ஐந்தாவது வான அழைத்து சென்றார்கள். அங்கு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தை கண்டார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தை கண்டார்கள். அவர்கள் அன்பான நபியே, என்னுடைய சகோதரரே, மர்ஹபன், வாருங்கள் வாருங்கள் என்று கூறினார்கள். இதை பார்த்த நபி அவர்கள் இவர்கள் யார் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்டபொழுது, இவர்கள்தான் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் என்று கூறினார்கள். ஆறாவது வானத்திற்கு சென்ற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் நபி அவர்களை வரவேற்றார்கள். அன்பான சகோதரரே, நபியே வாருங்கள் வாருங்கள் என்று கூறினார்கள். நபி அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து இவர்கள் யார் என்று கேட்டார்கள். அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவர்கள் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்றார்கள். அடுத்ததாவது இவர்கள் ஏழாவது வானத்திற்கு சென்றார்கள். அங்குதான் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை கண்டார்கள். அவர்கள்
பைத்துல் மாமூரின் சுவற்றில் சாய்ந்தவர்களாக நபி அவர்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். பைத்துல் மாமூர் என்பது இந்த உலகத்தில் எப்படி மனிதர்களுக்கு கிப்லாவாக காபத்துல்லாஹ் இருக்கின்றதோ அதே போன்று மலக்குமார்களுக்கும் கிப்லாவாக பைத்துல் மாமூர் இருக்கின்றது. அங்கு எழுபதாயிரம் மலக்குமார்கள் ஒரு நேரம் பிரவேசிப்பார்கள். ஆனால் அவர்கள் திரும்பி வர மாட்டார்கள். இப்படியான ஒரு பிரம்மாண்டமான பள்ளியாக இருக்கிறது.
அவர்கள் நபியவர்களை பார்த்து, என்னுடைய மகனே, அன்பான நபியே வாருங்கள் வாருங்கள் என்று கூப்பிட்டார்கள். ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இவர்கள் இரண்டு பேரும் என்னுடைய அன்பு மகனே என்று உரிமையாக கூப்பிட்டார்கள். இவர்கள் இருவரும் நபி அவர்களின் பரம்பரை, அதாவது இவர்கள் இருவரில் இருந்துதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற்காலத்தில் தோன்றினார்கள். இவர்களே தந்தையர்கள் என்பதனாலே இவர்கள் இப்படி கூப்பிட்டார்கள். நபி அவர்கள் இதில் குறிப்பான விஷயம் என்னவென்றால், நபி அவர்கள் இந்த நபிமார்களை அறிந்திருக்காமல் இருக்கவில்லை. ஆனால் மக்களுக்கு வே விளங்க வேண்டும் என்பதற்கான ஒரு படிப்பினையாகவே இந்த நபி அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்திடம் இவர்கள் யார் என்ற அறிமுகத்தை பெற்றுக்கொண்டு அந்த சம்பவத்தை பூர்த்தி செய்தார்கள் என்பதை நாம் இதில் விளங்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அடுத்ததாவது ஏழாவது வானத்தையும் தாண்டி நபி அவர்கள் மாத்திரம் புறப்பட்டார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதில் எனக்கு சக்தி பெற இயலாது, ஆகவே நீங்கள் இந்த இடத்திலிருந்து தனியாக தான் செல்ல வேண்டும் என்று கூறினார்கள். அப்படியே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விடை பெற்றார்கள். நபி அவர்கள் புறப்பட்டார்கள். ஏழாவது வானத்தை தாண்டி புறப்பட்டார்கள். அந் அங்குதான் சித்ரத்துல் முன்தகா என்ற பிரம்மாண்டமான இலந்தை மரத்தை கண்டார்கள். அது மிக பெரியதாகவும் அதனுடைய கிளைகள் யானையுடைய தந்தத்தையும் விட பெரியதாகவும் இருந்தது. அதனுடைய பருப்பம் ஆறாவது வானத்தில் இருந்து அதனுடைய வேர் தொடங்கி இன்னும் முற்றுப்படாத அளவிற்கு உயரமாகவும் இருந்தது. அடுத்ததாவது இறைவனை சந்தித்தார்கள். ஜிப் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடம் இருந்து ஐம்பது நேர வக்த் தொழுகையை பரிசாக பெற்று கொண்டார்கள். இவர்கள் ஆறாவது வானத்திற்கு திரும்பி வந்தார்கள். அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இறைவன் உங்களுக்கு என்ன பரிசு தந்தான் என்று கேட்டார்கள். அதுக்கு நபி அவர்கள், ஐம்பது நேர வக்த் தொழுகையை அல்லாஹ் கடமையாக்கி அனுப்பியிருக்கிறான் என்று கூறினார்கள். யா ரசூலுல்லாஹ், நான் பனு இஸ்ராயில் கூட்டத்தை பார்த்தவன், ஆகவே நீங்கள் இதனை குறைத்து வாருங்கள் என்று கூறினார்கள். அப்படியே நபி அவர்கள் குறைத்தார்கள். ஐந்து ஐம்பது வக்து ஐந்து வக்தாக மாறி மாறி குறைக்கப்பட்டது. ஐந்து வக்தையும் நீங்கள் குறையுங்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆலோசனை செய்தார்கள். ஆனால் எனக்கு வெட்கமாக இருக்கிறது, இனிமேல் நான் குறைக்க மாட்டேன், இதுவே எனக்கு போதுமானதாக ஆகியிருக்கிறது என்று நபி அவர்கள் அந்த ஐந்து நேர வக்தையும் கடமையாக்கி கொண்டார்கள். அங்கு நபி அவர்களுக்கு சுவர்க்க நரகம் காண்பிக்கப்பட்டது. சுவர்க்கத்தில் இருக்கிற இன்பங்களை எல்லாம் பார்த்தார்கள். அதே போன்று நரகத்தில் நரகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரையும் பார்த்தார்கள். அவர்கள் படுகின்ற அதாவுகளையும் பார்த்து கஷ்டப்பட்டார்.
ஸ்வர்க்கம் நரகம் செல்லக்கூடிய அனைவரையும் நபி அவர்கள் பார்த்துவிட்டு விண்ணுலக பயணத்தை முடித்து கொண்டு வந்தார்கள். ஒரு வினாடி இந்த பயணத்தை மேற்கொண்டார்கள். அல்லாஹு தாலா நபி அவர்களுக்கு காலத்தை சுருக்கி கொடுத்தான், விண்ணுலக பயணத்தை சாத்தியமாக்கி கொடுத்தான். எனவேதான் இந்த இஸ்ராவல் மிஹ்ராஜ் பயணத்தை மறுப்பவர்கள் உண்மையான முஸ்லிம்களாக இருக்க முடியாது.
மனிதர்கள் நல்வழி பெற வேண்டும் என்பதற்காகவும் அவர்களுடைய பாவங்கள் அழிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் முக்கியமாக நபி அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் அல்லாஹ் இந்த ஐந்து நேர வக்த் தொழுகையை அதனுடைய பிரயோசனத்தை ஐம்பது வக்தாக மாற்றி கொடுத்தான். எனவே நாம் இன்றைய காலத்தில் அந்த தொழுகையை புறக்கணித்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக நாம் இந்த தொழுகையை நிறைவேற்றி நபி அவர்கள் அங்கு கண்டார்களே அந்த ஸ்வர்க்கத்தை அடைய அனைவரும் பிரார்த்திப்போமாக. இதனுடைய சிறு சிறு பதிவு வீடியோக்களை ஷார்ட்ஸ் ஊடாக இன்ஷா அல்லாஹ் நாம் உங்களுக்கு பதிய போ தருகின்றோம். தொடர்ச்சியாக இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் ஜஸாக்கல்லாஹு ஹைரன். மறக்காம சிஆர் இஸ்லாமிக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.